மணியே தினம் துதிப்பேன் உனையே.
தேவி மனோன்மணியே தினம் துதிப்பேன் உனையே, தேவி மனோன்மணியே தினம் துதிப்பேன் உனையே, திவ்ய மனோகரியே தீனதயாபரியே,
திவ்ய மனோன்மணியே
திவ்ய மனோகரியே தீனதயாபரியே, தாயே பராசக்தியே,
தாயே பராசக்தியே,
அம்பாதாயே பராசக்தியே, சக்தியே சக்தியே. அம்பிகையே அருள் புரிவாய் தாயே,
அம்பிகையே அருள் புரிவாய் தாயே,
அம்பிகையே அருள் புரிவாய் தாயே, நம்பினேன் நான் உன்னையே நாயகியே மாயே,
அம்பிகையே தாயே.
அன்புடன் உனை பணிந்து அன்புடன் உனை பணிந்து அருள் புரிவாய் தாயே, அன்புடன் உனை பணிந்து அருள் புரிவாய் தாயே, ஆதிபராபரியே, ஆதிபராபரியே மாயன் சகோதரி, ஆதிபராபரியே மாயன் சகோதரி, தாயே பராசக்தியே, சக்தியே சக்தியே. முருகா எம்பெருமானே, முருகப்பெருமானே, வரவேண்டு வரவேண்டு முருகா. ஆணை முகமும் ஐந்து கரமும் பரந்த மார்பும் பருத்த தொந்தியும் கருத்த மேனையும் என் கருத்தூளில் இருப்பவனுமாகிய மேன்மைகள் பல தரும் மேல்நிலைப்பட்டி மென்னப்ப சுவாமி திருத்தாள் பணிந்து தேவசபைக்கு ஒப்பான இந்த தெய்வீக திருச்சபைக்கு பள்ளியாகிய அடியாளின் அன்பான பண்பான வணக்கங்களை தெரிவித்துக் கொண்டு எனது பணியை தொடர்கிறேன். நன்றி, நன்றி. வணக்கம், வணக்கம், வணக்கம்.
இப்ப பாட முடியாது, நான் வள்ளி வந்து நின்னுட்டு இருக்காங்க, இப்ப போய் பாட சொல்லிக்கிட்டு.
வள்ளி நான் வெளியில வந்திருக்கேன், நான் உள்ள போனாத்தே அவர் பாட்டு பாடுவார். சரியா? கொஞ்ச நேரம் பொறுமையா இருக்க, பாடுவாங்க. ஆமா, ஒரு ஒரு அரை மணி நேரம் பாடுவாங்க. வரமளித்த உலகமெல்லாம் வாழ வைக்க வந்தவளே, கரம் குவித்து வேண்டுகின்றோம் காத்திடுவாய் கருமாரி.
காத்திடுவாய் கருமாரி. மாரியம்மா எங்கள் மாரியம்மா, மாரியம்மா எங்கள் மாரியம்மா, உன்னை வணங்குகின்றோம் கருமாரியம்மா, உன்னை வணங்குகின்றோம் கருமாரியம்மா, மாரியம்மா எங்கள் மாரியம்மா. நேரினிலே நீ இருக்கும் கோவிலிலே வந்து நெஞ்சமதில் உள்பதமே தஞ்சமென கொண்டே. நேரினிலே நீ இருக்கும் கோவிலிலே வந்து நெஞ்சமதில் உள்பதமே தஞ்சமென கொண்டே. கோரோ மரம் யாவும் தந்தருள்வாய் என்று கூடுதமாழ்வதிரு கூட்டமெல்லாம் இங்கு, கூடுதமாழ்வதிரு கூட்டமெல்லாம் இங்கு.
மாரியம்மா எங்கள் மாரியம்மா,
உன்னை வணங்குகின்றோம் கருமாரியம்மா. திருச்சாம்பல் அணிந்து கொண்டாள் மனமும் மகிழுதாம், தீராத நோய்களையும் தீர்த்து வைகுதாம். திருச்சாம்பல் அணிந்து கொண்டாள் மனமும் மகிழுதாம், தீராத நோய்களையும் தீர்த்து வைகுதாம். வருவாட்ட வாழ்வில் எல்லாம் வளமும் பெருகுதாம்.
வருவார்ந்த வாழ்வு எல்லாம் அளவு பெருகுதா.
வாழ்த்துகின்ற மனதில் என்றும் இன்பம் தருவதா, உம்மை வாழ்த்துகின்ற மனதில் என்றும் இன்பம் தருவதா.
மாரியம்மா எங்கள் மாரியம்மா,
உன்னை வணங்குகின்றோம் கருமாரியம்மா, உன்னை வணங்குகின்றோம் கருமாரியம்மா, மாரியம்மா எங்கள் மாரியம்.
மாரியம்மா.
முருகா எம்பெருமானே, முருகப்பெருமானே, வரவேண்டும் வரவேண்டும் முருகா. வெற்றிவேல் முருகனுக்கு, வீரவேல் முருகனுக்கு, பால தண்டாயுத பாணிக்கு அரோகரா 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 அரோ.
அரோகரா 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 அரோகரா.
முருகனுக்கு ஒரு நாள் திருநாள், ஏன் முதல்வனின் வைபவ பெருநாள். முருகனுக்கு
முருகனுக்கு ஒரு நாள் திருநாள், அந்த முதல்வன் வைபகு ஒரு நாள்.
கடம்பனுக்கு ஒரு நாள் திருநாள்,
கடம்பனுக்கு ஒரு நாள்
கந்தன் கார்த்திகை பெருநாள் ஒரு நாளாக முருகனுக்கு ஒரு நாள் திருநாள், என் முதல்வனின் வைபவ பெருநாள். சரவணன் பிறந்த திருநாள் அருள் சந்தனம் வழங்கிடும் ஒரு நாள். வடிவேல் குமரனின் திருநாள், சமவாரத்தில் திங்கள் பெருநாள், கைது சேசுகரு திருநாள். கந்தன் கருணை பொழிகின்ற ஒரு நாளாக
முருகனுக்கு ஒரு நாள் திருநாள்.
ஏன் முதல்வனின் வைபவ பெருநாள். வைகாசி விசாக திருநாள், அந்த வண்ண கதிர்வேலன் பெருநாள்.
வைகாசி விசாகம் திருநாள், அந்த வண்ண கதிர்வேலின் பெருநாள்.
செந்தூர் வாசலில் ஒரு நாள்,
எல்லோர் வாசலில் ஒரு நாள்.
கந்தன் காவடி ஆடிடும் திருநாள், வள்ளி குமரனில் மணநாள்.
வள்ளி குமரனில் மணநாள்.
நம் வாழ்வில் சுடரொளி பெருநாளாக
முருகனுக்கு ஒரு நாள் திருநாள்.
ஏன் முதல்வனின் வைபவ பெருநாள், கடவுளுக்கு ஒரு நாள் திருநாள், கந்தன் கார்த்திகை பெருநாள் ஒரு நாள், கந்தன் கார்த்திகை பெருநாள் ஒரு நாள், கந்தன் கார்த்திகை பெருநாள். முருகா எம்பெருமானே, முருகப்பெருமானே, வர வேண்டும் வர வேண்டும் முருகா, முருகன் எங்கே வர வேண்டும் வர வேண்டும் வர வேண்டும். ஹலோ, அந்த முருகனை தான் திருமணம் பண்ணிக்கணும் அப்படின்னு மனசுக்குள்ள ஆசைகள் இருக்கு, எண்ணங்கள் இருக்கு. என்னுடைய மனசுல இந்த முருகப்பெருமான் இருக்காரு, என்னுடைய மனசுல அவர் இருக்கிற மாதிரி அவருடைய மனசுல நான் இருக்கணும் என்னன்னு தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா முருகன் எனது முன்பாக காட்சி அளிக்க வேண்டும். காட்சி என்றால் திருக்காட்சி, திருக்காட்சி என்றால் எனது முன்பாக தோன்ற வேண்டும், முன்னாடி வந்து நிக்கணும். மா வள்ளிப்பிள்ளை, உங்களுடைய மனசுல நான் எப்படி இருக்கணும் அதே மாதிரி என்னுடைய மனசுல நீங்க தான் இருக்கீங்க அப்படின்னு முருகன் வந்து சொல்லுவார் அப்படின்னு ஒரு எதிர்பார்ப்பு இருக்கு. அதனால குன்றிருக்கும் இடமெல்லாம் குமரன் இருப்பான்னு சொல்லியிருக்காங்க. பாராண்டி வில்லேந்தி ஒருத்தன் என் மீது எய்தானம்மா, அம்மம்மா ஏதேதோ சொன்னானம்மா,
அத வாராண்டி வாராண்டி வில்லேந்தி ஒரு மீது ஈதானம்மா அம்மம்மா
ஏதேதோ சொன்னானம்மா. உன்னோடு உன்னாகே கண்ணோடு கண்ணாகே அதோ வார
அத வாராண்டி வாராண்டி ஒருத்தி.
என் மீது எய்தானம்மா அம்மம்மா ஏதேதோ சொன்னானம்மா. நான் உந்தன் பக்கத்தில் வந்தேன் என்றால் மாதங்கள் பனிரெண்டு குளிரல்லவா?
நான் உங்கள் பக்கத்தில் வந்தேன் என்றால் மாதங்கள் பனிரெண்டு குளிரல்லவா?
மேகங்கள் இல்லாத வானிலையே
நீ இன்றி எப்போது நான் இல்லையே.
உன்னோடு உன்னாக கண்ணோடு கண்ணாக
அத வாராண்டி வாராண்டி வில்லேந்தி ஒருத்தே.
என் மீது எய்தானம்மா அம்மம்மா ஏதேதோ சொன்னானம்மா. சிப்பிக்குள் முத்துக்கள் நானாகவா, சிந்தாத முத்தங்கள் கேட்கவா?
பிக்குள் முத்தங்கள் நான் பார்க்கவா, இல்லாத முத்தங்கள் நான் கேட்கவா?
நீ எப்போது கேட்டாலும் தருவேனையா,
எங்கே நீ இருந்தாலும் வருவேனம்மா.
உன்னோடு உன்னாக கண்ணோடு கண்ணாக
அத வாராண்டி வாராண்டி வில்லேந்தி ஒருத்தே.
என் மீது எய்தானம்மா. வாழை பூவினாக வடிவானதோ, வாழைக்குள் சுகமாக வருகிறதோ?
ஆணைப்பு பெண்ணாக வடிவானதோ, ஆணைக்கு துணையாக வருகின்றதோ.
என்னாலும் என் நினைவு
எழுதாத கவி செல்லும் கண்கள்.
உன்னோடு உன்னாக கண்ணோடு கண்ணாக. முருகா எம்பெருமானே முருகப்பெருமானே வரவேண்டும் வரவேண்டும் முருகா. முருகனை பத்தி சொல்லணும் அப்படின்னா கண்டிப்பா ஒரு நாள் போதாது. ஒரு நாள் ஆனாலும் ஒரு யுகங்கள் ஆனாலும் அந்த முருகப்பெருமானை பத்தி பாடாம பேசாம நினைக்காம இருக்க முடியுமா? இதெல்லாம் ஒரு பக்கம் இருந்தாலும் நம்ம யாரு எதுக்காக வந்திருக்கோம் அப்படிங்கிற விஷயம் எல்லாருக்கும் தெரியணும். எங்க அப்பாவை யாராவது பாத்தீங்களா? சந்திரனே பாத்தீங்களா? பாத்திருக்கீங்க. நீங்க பாத்திருக்கீங்களா எங்க அப்பாவை? சங்கத்திலையா? எப்ப? அப்புறம் தங்கராஜனே, நீங்க எங்க அப்பா பாத்திருக்கீங்களா?
பார்க்கலமா, பார்த்தே அஞ்சு வருஷமாச்சு.
பார்த்து அஞ்சு வருஷம் ஆச்சா? ஆத்தாடி, நான் எங்க அப்பா பார்த்து கொள்ள காலமாச்சு. எங்க அப்பா மட்டும் இப்ப கையில மட்டும் கிடைச்சாரு அப்படித்தான் சோழி சுத்தம். ம் இருந்தாலும் பரவாயில்ல. எங்க அப்பா யார் அப்படின்னாக்க நம்பி தலைவர் அப்படிம்பாங்க. ஏன்னா ராஜன் என்றாலும் மன்னன் என்றாலும் ஒரு நாட்டை ஆளக்கூடியவருக்கு தான் அப்படிதான் சொல்லுவாங்க. எங்க அப்பா எந்த நாட்டையும் ஆளல. நாலே நாலு குடிசை, நாலே நாலு குடிசைக்கு எங்க அப்பா தலைவரா இருக்காரு. அது நம்பி தலைவர் அப்படிம்பாங்க. இருந்தாலும் அப்பா கூப்பிட்டாங்க அப்படின்னாங்க. நான் உடனே ஓட ஓடி போய் அப்பா அழைத்த காரணம் என்ன அப்படின்னு அப்பா சொன்னாங்க, அம்மா நீங்க காட்டுக்கு போகணும் அப்படின்னு.
ஆ நாங்கள் அங்கே போகிறோம், நீங்கள் வந்தால் தான் நாங்கள் போவோம்.
போறீங்களா? ஏன்? ஓ அப்படி. ஆமாங்க.
இருக்குல்ல,
ஆ வண்டியில பெண்கள் இல்லைன்னா வண்டியில ஏற மாட்டேங்கன்னு தெரியும்.
ஏ ஏற மாட்டோம், அந்த வாடை இருந்துக்கிட்டே இருக்கணும்.
ஆமா. அப்பா என்னைய போக சொன்னாங்க. நான் கேட்டேன், ஏப்பா காவலுக்கு நான் தான் போகணுமா? அன்னைங்க ஏழு பேர் தெண்டமா தானே உள்ள உள்ள கிடக்குறாங்க, தெண்டமா தானே உள்ள உள்ள கிடக்குறாங்க.
தடி மாதிரி மாதிரி
தருதல மாதிரியா தெண்டமா தானே அன்னைங்க இருக்கிறாங்க ஏழு பேரு. ஏன்னா ஒரு சில பேர் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா உயிர் வாழணும் அப்படிங்கிறதுக்காக சாப்பிடுவாங்க. நம்மளாம் அப்படித்தான். ஆமா, எங்க அன்னைக்கு என்ன பண்றாங்க அப்படின்னா சாப்பிட்றங்கிறதுக்காகவே உயிர் வாழ்ந்துகிட்டு இருக்காங்க. அப்ப அவங்கெல்லாம் தெண்டை சோறு தானே. இப்படி யாரையாவது ஒரு ஆளை போக சொல்ல வேண்டியதானப்பா, ஏன்பா பெண் பிள்ளைகளை போக சொல்றீங்க அப்படின்னு. அதுக்கு அப்பா என்ன சொன்னாங்க அப்படின்னா, அம்மா ஆண்கள் உழுது பயிரிட வேண்டும், பருவமடைந்த கன்னி பெண்கள் தான் திணை காவல் புரியணும், அதனால காவலுக்கு நீங்க தான் போகணும் அப்படின்னாங்க. அப்பாவுடைய சொல்லை தட்டக்கூடாது என்பதற்காகவும் அப்பாவுடைய சொல்லை மீறக்கூடாது என்பதற்காகவும் எனது தாயை சேர்ந்த கோவிலும் இல்லை, தந்தை சொல் மிக்க மந்திரம் இல்லை அப்படின்னு இருக்காங்க. அதனால எங்க அப்பாவுடைய பேச்சை கேட்டு இன்னைக்கு காவலுக்கு போகலான்னு முடிவு பண்ணி வந்திருக்கேன். அதனால நம்ம எல்லாருமாக சேர்ந்து நம்ம ஊர்ல ஒரு சிறப்பான காவலை செய்வோம். முத்துமணி மாலை என்ன தொட்டு தொட்டு தாளாட்டே, வெக்கத்திலே சேலே கொஞ்சம் விட்டு விட்டு போராடே,
உள்ளத்திலே நீதானே
உத்தமருணேதானே
ஒரு நம்பு மனப்பூதானே,
புது சந்தனமும் நீதானே.
முத்துமணி மாலை
என்ன தொட்டு தொட்டு தாளாட்டே. கொலுசுதான் மௌனமாகுமா, மனசுதான் பேசுமா, மேகந்தான் நிலவ மூடுமா, மவுசுதான் குறையுமா, நேசப்பட்டு வந்த பாச கொடிக்கு காசிப்பட்டு தந்த ராசாவே, வாக்கப்பட்டு வந்த வாசமலரே, வண்ணம் கலையாத ரோசாவே, தாழம் பூவிலே வீசும் காத்திட வாசம் தேடி மாமா
முத்துமணி மாலை
என்ன தொட்டு தொட்டு தாளாட்டே. காலிலே போட்ட மேதினா காதிலே பேசுதே.
கழுத்தில போட்ட தாலிதான் காவியம் பாடுதே.
நெத்தி சுட்டியாடு முச்சதனே பொட்டு வச்சதாரு நான் தானே. அத்தி வர போவோம் அச்சப்படுமா பக்கத்தோட யாரு நீதானே. ஆசை பேசிலே பாதி மோசிலே லேசாதேகோ சூடே.
முத்துமணி மாலை
என்ன தொட்டு தொட்டு தாளாட்டே
வெக்கத்தில தேலு
கொஞ்சம் விட்டு விட்டு போராடே.
நீதானே.
வரும் நீதானே.
ஒரு நந்தவன போதானே.
புது சந்தனமும் நீதானே. ஒரு நந்தவன போதானே.
ஒரு
புது சந்தனமும் நீதானே. நன்றி நன்றி. வெகு நேரமாக என்னை யாரோ அழைப்பது போல இருக்கிறது. அழைப்பவர் அழைப்பவர் யாரென்றால் கண்டிப்பாக என்னுடைய தோழியை கத்தனை இருக்க வேண்டும். இதில் உள்ளுக்குள்ள இருந்து ஒரு அசரீரி ஒளி, என்ன குரல் அப்படின்னாக்க தோழி கூப்பிடுற மாதிரி இருக்கும் அப்படின்னு. அதுக்குள்ளுக்குள்ள இருந்து என்ன குரல், நாங்கெல்லாம் கூப்பிடல நாங்கெல்லாம் கூப்பிடல அப்படின்னு. இதெல்லாம் புள்ளையா இது? ஆ இதெல்லாம் எனக்கு தோழியா இது? ஆ வள்ளி வள்ளி புள்ள கூப்பிடுறாங்க அப்படின்னாக்க அம்மாவுக்கு என்ன ஆச்சோ ஏதாச்சோ அப்படின்னு பதறிக்கொண்டு ஓடி வருபவள் தான் தோழி. இவன் நான் கூப்பிடவே இல்லை அப்படிங்கிறா. என்ன என்னன்னு என்ன பண்ண வந்த பிள்ளையெல்லாம்? ஆ ஏன் கூட்டிட்டு வந்தியே? ஆ வரட்டும், எதுக்குத்தான் கூப்பிடுறாங்க அப்படின்னு வந்ததுக்கு அப்புறம் கேட்டு தெரிஞ்சுக்கோ. வரட்டும் தோழி இன்னைக்கு வழியில. பொத்தி வச்ச மல்லிகை மொட்டு பொத்திருச்சு வெக்கத்தை விட்டு, பொத்தி வச்ச மல்லிகை மொட்டு பொத்திருச்சு வெக்கத்தை விட்டு, பேசி பேசி ராசியானதே. மாம பேரு சொல்
மாம பேர சொல்லி சொல்லி ஆளானது
ரொம்ப நாளானதே.
பொத்தி வச்ச மல்லிகை பொட்டு
பொத்திருச்சு வெக்கத்தை விட்டு.
மாலையிட காத்தே அள்ளி இருக்கு, தாலி செய்ய நேத்து சொல்லி இருக்கு. மாலையிட காத்தே அள்ளி இருக்கு, தாலி செய்ய நேத்து சொல்லி இருக்கு. இது சாயும் காலமா வாடி சாயும் நேரமா, கொள்ள போச்சோடு வெள்ளமாய் போடு, அடமாட காத்து சோடு ஏத்துது.
பொத்தி வச்ச மல்லிகை பொட்டு
பூத்திருச்சு வெக்கத்தை விட்டு. ஆத்துக்குள்ள நேத்து ஒன்ன நினைச்சே, வெக்க நீரம் போக மஞ்ச குடிச்சே. ஆத்துக்குள்ள நேத்து ஒன்ன நினைச்சே, வெக்க நீரம் போக மஞ்ச குளிச்சே.
கொஞ்சம் மறைஞ்சு பார்க்கவா, இல்ல முதுகு தேய்க்கவா,
கொஞ்சம் மறைஞ்சு பார்க்கவா, இல்ல முதுகு தேய்க்கவா. அது கூடாதே இது தாங்காதே, சின்ன காம்பு தானே போவ தாங்குதே.
பொத்தி வச்ச மல்லிகை மொட்டு
திருச்சி வெக்கத்தை விட்டு
பேசி பேசி ராசியானது.
மாம மேல சொல்லி சொல்லி ஆளானதே, ரொம்ப நாளானதே, ஆளானதே, ரொம்ப நாளானதே. அமரத்து குயிலே பூமஞ்சமிடும் மகிழே, பார்க்காம போகாதையா.
ஓ வீராப்பு ஆகாதம்மா.
மாமரத்து குயிலே பூ மஞ்சமிடும் மகிழே, பார்க்காம போகாதையா, வீராப்பு ஆகாதையா. நேத்து கொடுத்த முத்தம் நெஞ்சில் கிடைத்தோம், உன்னே உன்னே கண்ணே கண்ணே இட்டு கொடையா.
முத்தம். மாமரத்து குயிலே மஞ்சளிட மயிலே,
பார்க்காம போகாதையா, ஓ வீராப்பு ஆகாதையா. மை பூசும் கண்ணுக்குள்ள பொய் பேசும் சின்ன புள்ள, ராசாத்தி கண்ணே கண்ணோ. கண்ணாலே திட்டமிட்டு கையாலே வட்டமிட்டு கண்ணா உள் தோல் சேர தேடும். உள்தானே பந்தளிட்டு நான் தூங்கவா, முன்னூறு முத்தம் ஒன்று நான் வாங்கவா, அள்ளிக்கொள்ள நீ ஆச்சு நான் ஆச்சுவா, அகமெல்லாம் மோகத்தில் நீ ஆச்சுவா, அம்மாடி சொல்லில்லாதே நாச்சுவா.
மாமரத்து குயிலே மஞ்சள் விடு மயிலே,
பார்க்காம போகாதையா
ஓ வீராப்பு ஆகாதம்பு.
மானென்னா மானமில்லை மீனென்னா மீனமில்லை ராசாத்தி தோசேரே வேணோ. நானென்னா நானுமில்லை நீ என்ன நீயுமில்லை, நீ எங்கே நான் எங்கோ உண்டோ. நீ போகும் பாதையெல்லாம் என் பாதைதான், நீ பார்க்கும் பார்வையெல்லாம் என் பார்வைதான். மெட்டில் சத்தம் நான் கேட்கும் சங்கீதம் தான், கட்டில் சத்தம் நான் தேடும் சந்தோஷம் தான். சங்கீதம் சந்தோஷம் நாம் பாடுவோம்.
மாமரத்து குயிலே மஞ்சள் விடு மயிலே,
பார்க்காம போகாதையா, உங்க வீராப்பு ஆகாதையா. நேற்று கொடுத்த மொத்தம் நெஞ்சில் இணைக்க ஒன்னே ஒன்னே கண்ணே கண்ணே இன்னும் சொல்லையா. அடி மாமரத்து கோயிலே பூ மஞ்சமிடும் மயிலே, பார்க்காம போகாதையா, உங்க வீராப்பு ஆகாதையா.